வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் lakshmi nattu koli pannai. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோழி வளர்ப்பு பற்றி நிறைய தகவல் வந்து நம்ம சேனலில் அடிக்கடி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். புதுசாக கோழி பண்ணை வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டை கோழிகளுக்கு அவசியமாக நம்ம கொடுக்க வேண்டிய சத்து என்னென்னா விட்டமின் சி அதிகமுள்ள உணவுப் பொருட்களை வந்து நம்ம வந்து கோழிகளோட உணவில் வந்து சேர்க்கணும். இந்த விட்டமின் சி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோழிகள் முட்டை வைக்கிறப்ப அதுகளுக்கு வந்து அந்த ஓடு farm ஆகிறதுக்கே விட்டமின் சி வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது. சப்போஸ் அந்த விட்டமின் சி குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த கோழிகள் வந்து அதற்கு தேவையான அந்த விட்டமின் சியை அதோட எலும்புகள்லேருந்து தான் வந்து எடுத்துக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த கோழியோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த விட்டமின் சியை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வாரத்தில் ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாட்கள் மட்டும் கொடுத்தா போதும். ஏன்னா நீங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக கொடுக்குறப்ப இதோட ஓடுகளோட திக்னஸ் வந்து அதிகமாயிரும். ஸோ அப்படி இருக்கப்ப அந்த கோழி குஞ்சுகள் வெளியே வராமல் உள்ளேயே இருந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம கொடுக்குறப்ப இதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த விட்டமின் சி வந்து எதில் வந்து அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிளிஞ்சல்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா சுண்ணாம்பு தண்ணீர் வந்து வைக்கலாம். அப்படி வந்து நம்ம முட்டை கோழி குஞ்சுகள் பொரித்தவொடனே அந்த முட்டை ஓடுகள் வந்து கிடைக்கிது இல்லையா, அந்த கோழி ஓடுகளை எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சு அதை மிக்சியில் அரைச்சி கோழிகளுக்கு உணவில் கொடுக்குறப்ப வாரத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் உணவில் வந்து கலந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்த கால்சியம் சத்து தேவைக்காக நம்ம தேவையில்லாமல் நம்ம காசுகளை வந்து செலவு பண்ண தேவையில்லை. இந்த கோழி குஞ்சுகள் பொரிக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓடுகளவே எடுத்து கோழிகளுக்கு வந்து இந்த கால்சியம் சத்து குறைபாட்டை நீக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம்.